மாதா பிதா குரு தெய்வம் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல். ஸோ மறக்காத மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கான தேர்டு மிட்டம் டெஸ்ட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டைம் டேபிளில் சென்னை டிஸ்ட்ரிக்டோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், அதாவது சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி விழுப்புரம் டிஸ்ட்ரிக் பார்த்தோம். இந்த வீடியோவில் சென்னை டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். ஸோ டிஸ்ட்ரிக் வைஸாக third midterm test sixth seventh eighth ninth students தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எஜுகேஷன் ரிலேட்டடாக தொடர்ந்து நிறைய அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாங்க டைம் டேபிள் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த டைம் டேபிள். சென்னை டிஸ்ட்ரிக் தான், சரிங்களா? மூன்றாம் இடை பருவத் தேர்வு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து. மணி நேரங்கள் பார்த்திங்கன்னா மூன்றரை மணிலேருந்து எக்ஸாம் வந்து நாலு மணி வரைக்கும் கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கிளாஸு சிக்ஸ்த்து நைன்த்து. இதில் இருபத்தி நாலாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் தமிழ் எக்ஸாம் வந்து நடக்கும். காமனாக சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து எல்லாத்துக்குமே தான். இருபத்தி அஞ்சாந்தேதி இங்கிலீஷு, இருபத்தி ஆறாந்தேதி மேக்ஸு, இருபத்தி ஏழாந்தேதி தேர்ஸ்டே சயின்ஸ், இருபத்தி எட்டாந்தேதி ஃப்ரைடே சோஷியல் சயின்ஸ், ஒன்றாந்தேதி சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் சென்னை டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் டைம் டேபிள். மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போர்ஷன் பொறுத்த வரைக்கும் ஜான் பிப்ரவரி மந்த்துக்கான போர்ஷன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா படிக்க சொல்லியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் கொஷின் பேப்பரும் எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து question paper model question paper one by ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்து டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள்லாம் உங்களுக்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.